அதான் ஜனங்களை வச்சு எதுவும் பிளான் பண்ண முடியாது. ஜனங்களை வச்சு பிளானே பண்ண.
சரி சரிப்பா, பெரியவங்க அந்த அக்கா அதான் பார்த்துட்டு வாங்கக்கா.
நான் ஃபர்ஸ்ட் போய்
அதான் நீ பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ஃபுல்லா தண்ணி வந்து.
சார், நாங்கள் இருக்கிற பகுதி வந்து எழில் நகர் குவார்ட்டர்ஸுங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட 700 குடும்பம் வசிக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே தண்ணி பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுதுங்க. ஒரு வீட்டுக்கும் தண்ணின்றதே கிடைக்க மாட்டேங்குது. தண்ணி சம்பில் ஃபுல்லாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 4 சம்பு இருக்குது. அந்த 4 சம்புலேயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ஒரு வீட்டுக்கும் தண்ணி வர மாட்டேங்குது. தண்ணி கொடுக்கணுன்னாக்கா ஒரு ஒருத்தரும் காசு கேட்குறாங்க. சரி, காசு கொடுத்தாலும் வருமா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் ஒரு வழியே இல்லை. 4 மாடிக்கு மேலே ஏற்ற முடியுமாங்க தண்ணி தூக்கிட்டு? ஒரு வயசானவங்க ஏற்றுறாங்க, ஒரு வயசானவங்க மேலே தூக்க முடியுமா? இதெல்லாம் நாங்கள் அந்த அதிகாரிகள்கிட்ட சொன்னால் அதிகாரிங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு என்னால் எனக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கிறாரு, எனக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டும் அவங்க தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாங்களே ஒழிய அதுக்குண்டான தீர்வை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இதுக்கு யாரை பார்க்கணுன்றதே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ஏரியா கவுன்சிலரும் வர மாட்டேங்கிறாரு. கவுன்சிலர் யாருன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட 1500 மக்கள் வசிக்கிறாங்க. அவங்களோட அத்தியாவசிய தேவை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் போய் யாரை பார்க்கறது, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தலை தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்படி இருக்கும்போது எத்தனையோ சின்ன பிள்ளைங்க வசிக்கிற இடம், அந்த டிச்சு வந்து வெளியே வருது. என்னது அந்த ட்ரைனேஜ் தண்ணிங்க வெளியே வருது. சின்ன பிள்ளைங்க போகிறாங்க வராங்க. இவங்களுக்குள்ள ஒரு தொட்டு வந்து உருவாகி அது மூலியமாக ஏதாவது நோய் நொடி வந்தாக்கா இதில் யாருங்க சார் பார்க்குறது? இது அரசாங்கம் தாங்க இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்.
வேற சங்கம் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு பேட்டி கொடுக்கணுங்களா சார்?
ஆமாம், என்ன
இந்த தண்ணிக்கிட்ட நிற்கிறேன்.
ஏதாவது எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக எடுத்து கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம். இல்லைன்னா நாங்கள் எல்லா ஜனங்களும் சேர்ந்து ரோடு மறியல் பண்ணுவோங்க.
நான் வந்து டி பிளாக்ல இருக்கிறது.
நாலு ஆஃப்டரில் இருக்கிறது. தண்ணி எடுத்துட்டு ஏற முடியாது. ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு. நான் நாலு ஆஃப்டர் தண்ணி எடுத்துட்டு போகிறதுக்கு ஆகுறதில்ல. உடம்பு சரியில்லை. வாரத்துக்கு 3 வாட்டி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர்றேன் சார் நான். எதை நான் சொன்னாக்கா ஆஃபீஸில் கேளுங்கன்னாங்க. ஆஃபீஸ்காரங்க கேட்டாக்கா பெரிய ஆளுங்க வர்றாங்கன்றாங்க. யாரும் வரதில்லை. என்னான்ட்டு தெரியல. 14 வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து இங்கே இந்த ஏரியாவுக்கு. அப்போ நீங்கள் பாருங்க, தண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு தண்ணி விட்டு எங்களுக்கு. இங்கே வந்தாக்கா தண்ணி அங்கே கீழே விடுவாங்க, பிடிங்க, இங்கே வராதிங்கன்றாங்க. அங்கே வந்தாக்கா அங்கே பிடிங்க, இங்கே ஏன் வர்றாங்கன்றாங்க. அப்படியெல்லாம் செய்கிறாங்க சார். இதுக்கு என்ன முடியும்ன்ட்டு நீங்களும் சொல்லுங்கள் சார்.
ரோடு நல்லா இல்லை, அது மெயின் சொல்லுங்க.
ரோடும் நல்லா இல்லை சார். பாருங்க, என்கிட்ட சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்குது. நானும் என் பசங்களும் அட்மிட் ஆகி மாதம் மாதம் போயிட்டு வர்றாங்க. ஜிஹெச்கே போயிட்டு வர்றது, ஃபைலெல்லாம் இருக்குது. ஆம்புலன்ஸ் வர்றதுக்கே ரோடு நல்லா இல்லை. வசதி எதுவும் வசதியும் இல்லை. தண்ணி வசதி இல்லையா, கலீஜு, கொசு, நைட்டுக்கு கொசு வர்றது, டேக்கும் கொசு வர்றது. கொஞ்ச நேரம் வெளியில் நிற்க முடியாது, அப்படி இருக்குது. நீங்களே பார்க்கலாம், அது மாதிரி இருக்குது. கொஞ்சம் இது பண்ணாலும் நல்லா இருக்கும்.
அது பானிக்கு போலால் பானிக்கா போலால் मैं दीवानी ये தண்ணிக்கு
இன்னைக்கு பானைக்கு இது பண்ணா, இன்னைக்கு தண்ணிக்கு இது பண்ணாதான் எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்க. இல்லைன்னா யாரும் இங்கே வர்றதில்ல, பேசுறதில்ல, பார்க்கறதில்ல. நாங்கள் மாதம் மாதம் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் வர்றது போகிறது இதானா எங்களுக்கு, எங்கள் பசங்களுக்கு எங்களுக்கு இதானா இது இருக்கிறது. நீங்கள் எதுவுமே இங்கே இது பண்ண மாட்டீங்களா? கொஞ்சம் வந்து பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இன்னைக்கு நாங்கள் தண்ணி கண்டுட்டு மேலே போனோன்ட்டு தான் போனதுக்கு தான் பெரிய ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இருக்குது, பேசி இருக்கிறது. இல்லைன்னா யாருமே வரதில்லை, இங்கே பேசுறதுக்கு இல்லை. இப்போ இவ்வளோ நாள் சொன்னதுக்கு கேட்கல. இன்னைக்கு போகிறாங்கன்னதுக்கு போராட்டம் பண்ணலான்னதுக்கு தண்ணி நாளைக்கு விட்றாங்கன்னு சொல்லியிருக்கிறது. அந்த பாத்ரூம் நீங்கா பூச்சிங்கெல்லாம் வருது. அப்படியே பசங்க வச்சுட்டு நாங்கள் எப்படி இருக்கிறது? நீங்கள் தான் வர முடியும் சொல்லுங்க சார். எதனா பண்ணுங்க சார். எங்களுக்கு யாருமே இங்கே ஹெல்ப் பண்ணுறது ஆளுங்க இல்லை.
அவர் என்ன பேப்பருங்க சார்?
அவரு SPCID.
CID.
ம்.
பாருங்க பீச்சு.
ஆ வராங்க வராங்க.
அந்த பைப்புங்கெல்லாம் எடுக்க சொல்லுங்க.
நான் எடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஓப்பன் ஆகி எப்படி செப்டிக் ஓடுது இதெல்லாம்.
இந்தாங்க சார், இந்தாண்ட அந்தாண்டெல்லாம் பாருங்க. குழந்தைங்களுக்கு இதுலயே காய்ச்சல் எல்லாம் வருது சார். டெய்லியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறோம் குழந்தைங்கள.
அந்த குழந்தை ரெண்டு குழந்தைங்களை காட்டுங்க வந்து.
ஆமா சார், பாருங்க சார், இந்த அம்மா கூட உடம்பு சரியில்லை சார், பாவம்.
அட்மிட் பண்ண பேப்பர் எல்லாம் இருக்கு.
காட்டு பண்ணலாமாக்கா, காட்டு உடம்பு சரியில்லை, காட்டுவோம்.
இன்ஸ்பெக்ஷன் தான்.
இப்போதைக்கு போக முடியாது. எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருக்கு சார்.
ஓவரா இருக்கு, நீங்களே பாருங்க. இன்னும் கொஞ்சம் வாங்க, முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க இன்னும் கொஞ்சம். என் பேர் சத்யா சார். இந்த எல்லையில் நாங்கள் குடியிருக்கிறோம். நாங்கள் கவர்மெண்ட் கோர்ஸில் எங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்கு. இங்கே எங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப ஓப்பனாக ரொம்ப ஓப்பனில் போயிட்டு இருக்கு. தண்ணி வசதி இல்லை, செப்டிக் ஓப்பன் ஆகி ரொம்ப கெலிஜாக இருக்கு. நாங்கள் எவ்வளோ நேரம் வந்து சொல்லி சொல்லி பார்த்தோம், யாரும் வந்து எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எப்போ பாரு இங்கே பாருங்க, அட்மிட் ஆகி அட்மிட் குழந்தைங்களுக்கு வந்து அட்மிட் பண்ணி அட்மிட் பண்ண வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சர்வீஸ் வந்து பாருங்க. தண்ணி வசதி கேட்டாலும் இப்ப பண்றேன் அப்ப பண்றேன்னு சொல்லிட்டே இருக்காங்க, தவிர்த்து பண்ண மாட்டேங்காங்க.
வீட்டுக்கு ஏறுது சார் புழுகெல்லாம், வெறும் புழுகே இருக்கு சார். வீட்டுக்கு ஏறுது சார் புழுகு புள்ள. ஒரு வருஷம் ஆச்சு சார் தண்ணி விட்டு. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நாங்க எப்படி சார் இப்போ ஏறுது தண்ணி எடுத்துன்னு நாலு கூட
சார். எங்களுக்கு தண்ணி ப்ராப்ளம் சார். பண்ணு டம்முங்கெல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது. தண்ணி கேட்டால் வாட்டர் மேன் கேட்டாக்கா ஆஃபீஸ்கார் கேளுன்றாங்க. ஆஃபீஸ்கார் கேட்டாக்கா தண்ணி பில் கட்டினா தான் தண்ணி விடுவோன்றாங்க சார். கேட்டால் பின்னாடி இங்கே வந்து பாரு மேலே டம்மெல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது. தண்ணி வரதில் இப்போ ஒரு வருஷம் ஆகுது சார் தண்ணி வந்து. எங்களுக்கு தண்ணி வேணும் மெயினாக. இந்த டிச்சு க்ளீன் ஆகணும், ரோடு க்ளீன் ஆகணும் சார். ரொம்ப காலையில் வந்து பாரு அட்மிட் ஆகி ஒரு வருஷம் 10 நாள் வந்து அட்மிட் பண்ணிட்டு வந்துருக்குறோம் சார் ஹாஸ்பிட்டலில்.
குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போகுது. எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் ட்ரைனேஜ் இப்படி இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு போறதா இருக்கு. குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு டெய்லி தண்ணி பிரச்சனை சார். பாருங்க, பெரியவங்கல இருந்து எல்லாத்துக்குமே
20 நாள் ஆச்சு. நேற்று தான் வந்தேன் ஹாஸ்பிட்டல்லேருந்து.
இந்த ட்ரைனேஜ் இருக்கிறதுனாலயே எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை சார்.
அவ்வளோ முடியாத இரும்புல சளி ரொம்ப முடியல. 20 நாள் படுத்தோம்.
புழுகெல்லாம் வீட்டுக்குள்ளவே வருதுங்க,
கேளுங்க, 10-20 நாள் ஆச்சு நான் இங்கேருந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு போய் சேர்ந்து.
பின்னாடி பின்னாடி காமிக்கலாம்.
பின்னாடி எவ்வளோ கிளீஜாக்கு தெரியுமா?
எவ்வளோ கழிச்சிருக்கு வந்து.
பாத்ரூம் தண்ணியே போகாது.
ரொம்ப மோசமாகுது சார்.
வாங்க கொஞ்சம் பார்க்குங்க.
பார்த்து அவங்களுக்கே பிரச்சனை ஆயிடுச்சு.